நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு இன்டர்நெட்டே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு ஒரு சம்பவத்தை ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அந்த சம்பவம் என்னன்னா,
கண்டிப்பா கிடையாது. பாஜக நாங்கள் சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல் பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. சிறந்த திட்டங்களாக இருக்குமோ என்று ஐயப்பாட்டில் இதை பார்த்துக் கொண்டிருக்கும் போது சிறந்த திட்டங்கள் செயல்முறையிலே வந்து அது வந்து சரியா இல்லை என்பது என்னுடைய கருத்து.
பாஜகவுடைய கூட்டணியில சமத்துவ மக்கள் கட்சி இருக்காதுன்னு முடிவு எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்களோ அந்த கூட்டணியில் நாங்க இருக்க மாட்டோம்.
பாத்தீங்களா, சம்பவத்தை செஞ்சது நம்ம சம்பவக்காரன் தான். பயங்கரமான சம்பவத்தை ஒன்று செஞ்சிருக்காப்புல. பாரதி ராஜா கட்சியோட எனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆளுதான் நம்ம ஜி நாட்டாம ஜி. என்னப்பா நாட்டாமைய ஜின்னு கூப்பிட்டுட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆளு ஜியா மாறிட்டாப்ல. அந்த கட்சியவே கலைச்சிட்டார். சமத்துவ மக்கள் கட்சியவே கலைச்சிட்டு கூண்டோட கொண்டு போய் பிஜேபியில் ஐக்கியமாகி விட்டார் நம்ம தலைவர். இதுல வேடிக்கை என்னன்னா, தன்னை பெருந்தலைவர் காமராசரோட ஒப்பிட்டுக்கிட்டு இருந்தார் நம்ம மா மனிதர் நாம நாட்டாம ஜி. கலைச்சிட்டதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ பேசியிருக்காப்புல, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
எண்ணங்கள் இருக்கும்போது அன்பு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது
முழு வீடியோ போட முடியாது, ஏன்னா சன் டிவிக்காரன் காப்பிரைட் அடிச்சு விட்டுருவியா. விஷயம் என்னன்னாக்கா, நம்ம ஆளு பிஜேபியில சேர்ந்ததை கூட நான் வருத்தப்படலை. கடந்த ஒரு கட்சி அது எதுக்கு வச்சுக்கிட்டு கலைச்சிடலான்னு அவரே முடிவு வச்சாப்புல. சரி, அவர் கட்சி அவர் கலைச்சிட்டு போறாருன்னு வைங்களேன். சேர்ந்ததுக்கு பிறகு நம்மளால ஒண்ணு உருட்டுனார்ல, அதுலதான் எனக்கு வருத்தமே. என்ன தம்பி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டாம ஜிக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கு மேல ஆகிப்போச்சு. ஆனா அண்ணாமலை ஜிக்கு கிட்டத்தட்ட நம்ம வயசு தான் இருக்கும். நம்ம ஆளு நாட்டாம ஜி அவரை பார்த்து அண்ணே அப்படிங்கிறாப்புல. அந்த பாடிய ஸ்ருதியை கொஞ்சம் கவனித்து கேட்டீரா அப்படின்ன மாதிரி அந்த வீடியோ நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிலைமையை பார்த்தீங்களா, கட்சியை கலைச்சிட்டு சேர்ந்திருக்காப்புல. சேர்ந்த உடனே அண்ணே அப்படிங்கிறாப்புல. ஒரு கட்சியுடைய தலைவர் நாட்டாம நாட்டாம ஜி இப்படி ஆயிட்டாரே. இந்த கட்சியை கலைக்கிற முடிவை எப்பங்க எடுத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சி நிர்வாகியோட கூடி பேசி கலந்து பேசி எடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அவருக்கு திடீர்னு நள்ளிரவில் ஒரு யோசனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு கட்சி வச்சிருக்கோம், எதுக்கு வச்சிருக்கோன்னு தெரியாது, ஏன் வச்சிருக்கோன்னு தெரியாது, நம்மளும் கட்சி கூட்டம் போடுறோம், நம்ம கிட்ட இருந்து ரெண்டு எம்எல்ஏ, அது ரெண்டுல ஒண்ணு பிச்சுக்கிட்டு தனியா போயிருச்சு, சமத்துவ மக்கள் கழகம்னு ஒரு உருவாயிருச்சு, நம்மளும் தேர்தலில் போட்டி போடும் போதெல்லாம் ஒவ்வொருத்தனும் எந்த கட்சி கூட்டணி வைக்க போறீங்கன்னு கேட்டே இருக்கான், ரொம்ப அவமானமா இருக்கு, நமக்கு எதுக்கு கட்சி அப்படின்னு முடிவை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல யோசிச்சிருக்காப்ல. யோசிச்சுட்டு தன்னுடைய மனைவிட்ட கேட்டிருக்காப்ல, அம்மனி நம்ம ஏங்க கட்சி வச்சிருக்க கட்சி வச்சிருக்கணும், அதை கலைச்சு போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காப்ல. ரொம்ப நல்லதா மச்சான், கலைச்சே போடுங்க, ஏன்னா வச்சுக்கிடுங்களா, நம்ம கட்சி வச்சுட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, நிறைய செலவாகுது, கலைச்சிருங்க அப்படின்னு இருக்காப்ல. உடனே கட்சியை நைட் நைட்டா கலைச்சிட்டு பேக்கப் பண்ணிட்டு நேராக பிஜேபி வந்து ஐக்கியமாயிட்டார்.
இதுதாங்க நாட்டில் நடந்த செய்தி. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, யாரு கட்சி துவங்கினாலும் உடனே ஓடி போய் சேர்ந்துடாதீங்க. அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம சரத்குமார் ஜியோட அப்படியே அரசியல் டிராவலை கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணாருன்னா, திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறார். அப்புறம் திமுக காரங்க கொஞ்சம் அப்படியே சினிமாவில் கொஞ்சம் பிரச்சனை பண்ணோம்னா அதிமுக நிலைப்பாடு எடுக்கிறாப்புல. ஐயா அப்ப நம்ம அதிமுக இதை விட ஒரு மாதிரி பண்ணுங்க, மறுபடியும் திமுக எடுத்தாப்புல. எடுத்துட்டு திமுக சார்பா தேர்தலில் போட்டி போட்டார், தோத்து போனார். அப்புறம் பொழைச்சு போங்க அப்படின்னு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து நாடார் சமுதாய ஓட்டெல்லாம் வாங்கணும் இல்லையா? ஏன்னா அந்த சமயத்துல இவருக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் வந்து நாடார் சமுதாயத்துல இருந்தாங்க. இந்த நாடார் சமுதாய ஓட்டை கவர் பண்ணணுங்கிறதுக்காக இவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அப்படியே தன்வசம் இழுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த சமயத்துல வந்து நாடார் சமுதாயத்துக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் உரசல் இருந்துச்சு. இந்த உரசலை சரத்குமார் மூலமா சரி கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து தன்வசம் வச்சுக்கிட்டு நாடார் சமுதாய ஓட்டை வாங்கி திமுக ஜெயிச்சது. இது ஒரு தனி கதை. இப்ப இவரால் அந்த பிரச்சனை நடந்துச்சு. இப்ப இவர் அங்க இருந்தாப்புல ஒரு கட்டத்துக்கு மேல திமுகவில் ஒரு கொஞ்சம் உரசல் வருது. அங்க இருந்து வெளியே அதிமுக வராப்புல. வெளியே வந்த அதிமுகவுல நம்ம ராதிகா சரத்குமார் அவர்களும் அதிமுக இணைகிறாங்க. இவரும் போய் இணைஞ்சிடறாப்புல. அப்புறம் அதிமுக கூட கொஞ்சம் மனக்கசப்பு வந்துருது. உடனே வெளியே வர்றாப்புல, சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு துவங்குறாப்புல. துவங்கி கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதிமுக சீட்டு கேட்கிறாப்புல. அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா என்ன பண்ண, சும்மா விட்டுதான் ஆசை, கட்சி துவங்கிட்டாப்புல. துவங்கி வெளியே வந்து இந்த மாதிரி ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே பத்து சீட்டு கேட்டிருக்காங்க நம்ம, அதான் முக்கிய மேட்டர். இல்ல பத்துல தர முடியாது, ரெண்டு சீட்டு தரேன், ரெண்டுல நீ வந்து ரெட்டை லட்சணத்தை நிக்கணும், நிப்பியா செய்வீர்களா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் நாடார் சமுதாய ஓட்டு இருக்கு. இவர் போய் நேரா திமுக சேர்ந்துட்டாங்கன்னா அந்த ஓட்டால் நம்ம கட்சி தோத்தரப்படாதுங்கிறதுக்காக ஒரு சீட்டு கொடுத்தா கொஞ்சம் அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும், ரெண்டு சீட்டை கொடுத்து விட்டுருவோம். அந்த அம்மா ரெண்டு சீட்டை கொடுத்துச்சு. ரெண்டு சீட்டை கொடுக்கவும் நம்ம ஆள் ரெண்டுலையும் ஜெயிச்சிட்டாரு. அந்த சமயத்துல டூ ஜி அலை அடிச்சுது, டூ ஜி அலைக்கற்றை அலை அடிச்சுது. அதுல நம்ம ஆளு நீந்தி ஜெயிச்சிட்டாப்புல. ஜெயிச்சு சட்டமன்றம் போயாச்சு. அந்த ரெண்டு பேரும் எர்ணாவூர் நாராயணன் ஒண்ணு, இவர் ஒண்ணு, ரெண்டு தான் எம்எல்ஏ இந்த கட்சியில. இந்த ரெண்டு பேருமே இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ரெண்டாயிரம் கருத்து வேறுபாடு வந்துச்சு. கட்சி இருக்கிறது ரெண்டு எம்எல்ஏ, அது ரெண்டாயிரம் கருத்து வேறுபாடு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில கட்சியை பிச்சு விட்டாங்க. ஒருத்தர் சமத்துவ மக்கள் கழகம், இன்னொருத்தர் சமத்துவ மக்கள் கட்சி, போ அப்படின்னு பிச்சுட்டு போயிட்டாங்க. பிச்சுட்டு ரெண்டு கட்சி ஆகி போச்சு. இப்ப நம்மால் பார்த்தாப்புல கொஞ்ச நாள் ஆச்சு. அடுத்தடுத்து தேர்தலில் நம்மளை எந்த கூட்டணின்னு பத்திரிகையாளர் கேட்டே இருக்காங்க. என்ன இது, நான் ஒரு கட்சி தலைவர், நான் தனியா நிக்கிறேன்னு யாரும் நம்ப மாட்டாங்க அப்படி. என் மாமியார் வேற கனவு கொண்டாங்க, நான் வந்து பிரதமர் ஆக போறேன், சாரி முதலமைச்சர் அப்படின்னு கனவு கொண்டாங்க. என் மாமியார் கனவு எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு தலைவர் முடிவு பண்ணாப்புல. பிஜேபி தான் வந்து அண்ணாமலைஜி சின்ன பையனா இருக்காரு, இவர் எப்படியாவது ஏமாத்தி நம்ம பிஜேபியில மாநில தலைவராகி அப்படியே அங்கிருந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு கனவு கொண்டு இருப்பாப்புல போல நம்ம நாட்டாமஜி நேராக கட்சியை கலைச்சிட்டு இங்க வந்து சேர்ந்துட்டார். இப்படி மொத்த அரசியல் டிராவலே முடியுதேன்.
இப்ப இதுல ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுது? அதிமுக, திமுக, திருப்பி திமுக, அப்புறம் அதிமுக, அப்புறம் அதிமுக, அப்புறம் பிஜேபி, இவ்வளவுதான் ஒரு அரசியல் டிராவல். இதுல எதுலையாவது தமிழ்நாடு முழுமைக்கும் தனிச்சு நிக்க போறேன், வேட்பாளரை ஏற்படுத்த போறேன், கட்டமைப்பு கொண்டு வர போறேன், எங்கேயாவது ஒரு பண்ணியிருக்காரா? எங்கேயுமே பண்ணல. இந்த கட்சியை நம்பி பல தொண்டர்கள் செலவு பண்ணியிருக்கான். இதுல நாடார் சமுதாய மக்கள் இருக்காங்களே, எவன் கட்சி துவங்கினாலும் இந்த சமுதாயத்திலிருந்து முன்னே வந்துட மாட்டானா, மேல வந்துட மாட்டான்னு உடனே பணத்தை செலவு பண்றது. இந்த ஹரிநாடார்னு ஒருத்தர் கட்சி துவங்கி மேல வந்தார், உடனே வந்து அவர் தூக்கி உள்ள ஏதோ கேஸ்ல போட்டாங்க. அது என்ன கேஸ்ல நமக்கு தெரியாது, ஆனா உள்ள தூக்கி போட்டாங்க. அவருக்கு செலவு பண்றாங்க. செலவு பண்ணி எப்படியாவது நம்ம சமுதாயத்துக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல் லீடர் வந்துடணும் அப்படின்னு. யாராவது வந்து ஏன் காத்திருக்கிறீங்க? ஏற்கனவே ஒருத்தர் களத்துல ஒருத்தர் நிக்கிறாரு, உங்களுக்கு உங்களுக்கு களத்துல ஒருத்தர் முதல்வராகவே நிக்கிறாரு, ஆனா அவரை கண்டுக்கிறது இல்லை நீங்க. இங்கதான் இருக்குது அந்த சமுதாயத்தோட தலை விதி. சரி, அதை பேசி புண்ணியம் இல்லை. ஏன்னா நீங்க வந்து நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர், நாடார் சங்க தலைவர், அவர் தன் மகனுக்கு திமுக சீட்டு வாங்கி கொடுக்குறாரு கூட தெரியாத அளவுக்கு தான் அவரை தலைவராக வச்சிருக்கீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளிகள் இல்லையா? சரி, உங்களை பத்தி நான் பேசி புண்ணியம் இல்லை. இந்த நாட்டாம சரத்குமார் ஜி செஞ்ச காரியம் சரியா தப்பாங்கிறத மக்களா இருக்க நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன் முடிவு பண்ணணும்னு சொன்னா, தொண்டர்கள் அப்படின்ற நிலைமையில இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பாவம் அப்பாவிகள். யாரு கட்சி துவங்கினாலும் போஸ்டர் விட்டுறது, கொடி பிடிக்கிறது, வாழ்கின்றது, ஒழிகின்றது, அந்த கட்சிக்காரனுக்காக இன்னொரு கட்சிக்காரனை சண்டை போடுறது, கேஸ் வாங்கிக்கிறது, ஜெயிலுக்கு போறது, போராட்டம், சாலை மறியல், ரயில் மறியல், இது எதுக்கு? அந்த கட்சியின் தலைவர் ஒரு சீட்டை வாங்கி அவன் கோட்டைக்கு போய் கொடி பிடிக்க, அவன் பணம் சேர்க்க, நம்ம வாழ்க்கை என்னைக்கு தான் முன்னேறும் அப்படிங்கிற முடிவை தொண்டர்கள் எடுக்கணும். ஒரு பிரியாணி பொட்டணம் போட்டுட்டா, தலைவர் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துட்டா முன்னேறிடுமா? இருக்கிற பிளாக் மணியை ஒயிட்டா காமிக்கிறதுக்காக கட்சி துவங்குறாங்க. இந்த லட்சண வெங்காயம் உங்களுக்கு என்னைக்கு புரியும்? இந்தாப்ப நடிகர் விஜய் கட்சி தொடங்கியிருக்காப்ல, இதுவரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு எதுவுமே செய்யாதவர் கட்சி துவங்கி தனக்கு ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எடுத்த எடுப்புல ஒரு ஃபர்ஸ்ட் பண்ண பண்டிகைன்னு நினைச்சீங்க, ஒரு கோடி ரூபாய் நடிகர் சங்க கட்டடம் கட்டுறது கொடுத்துருக்காரு. ஏன்னா நீ இருந்த துறைக்கு ஏதாவது செஞ்சியா அப்படின்ற கேள்வி வந்துடக்கூடாதுங்கிறது முதல்ல. அவர் கட்சி ஒரு துவங்கெல்லாம் கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். நாம புரிஞ்சுக்கணும் மக்களே, எப்போ நாம சராசரி வாக்காளர்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து மாறி பொறுப்பான இந்திய வாக்காளர்கள் ஆக போறோங்கிறதுல இருந்து தான் நமக்கான அரசியலே பிறக்குது. நம்ம சராசரி வாக்காளர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வர்றவன் போறவன் பூரா நம்ம மண்டையில மிளகா அரைச்சிருவான். வர்றவன் போறவனுக்கு பூரா கொஞ்சம் பணம் வச்சிருக்கவனுக்கு பூரா கட்சி துவங்கணும்னு ஆசை வருது. கட்சி துவங்கணும்னு ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வருது. இந்த பாரிவேந்தர் ஒருத்தர் கட்சி துவங்குறாரு, ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை இருக்குது. puthiyathalaimurai ஒரு டிவி வச்சுக்கிறாப்புல. இந்த பாலிமர் டிவி ஒருத்தர், அது ஒரு பக்கம் தனியா. இந்த சத்தியம் டிவி ஒருத்தர், மோகன் சி லாசரஸ்ன்னு நினைக்கிறேன் அவர் பேரு, ஜப கூட்டங்கள் நடத்திய காசை மக்கள்கிட்ட தசம பாகத்தை கொடுங்கன்னு ஆட்டையை போட்டு சத்தியம் டிவி தொடங்குறாப்புல. அந்த சத்தியம் டிவி வச்சு எனக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கி அப்படியே கொண்டு வந்து நினைக்கிறார்.
ஏன், எதுக்கு? நாமெல்லாம் முட்டாள்களா இருக்கிற வரைக்கும் கொள்கையை தேடி ஓட்டு போடாம எவன் ஓட்டு கேட்டாலும் ஓட்டு போடுறோம் இல்லையா? அந்த மானங்கெட்ட நம்மளுடைய சிந்தனை இருக்கிற வரைக்கும் நாட்டாமை மாதிரி ஆட்கள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. நாட்டாமை தீர்ப்பை மாத்தி சொல்லிட்டாரோ இல்லையோ, நீங்க தேர்தலப்போ தீர்ப்பை ஒழுங்கா சொல்லுங்க. எவன் ஓட்டு கேட்டாலும் போடுறேன் அப்படிங்கிற முடிவு எடுக்காதீங்க. எம்பிக்கு சம்பளம் எவ்வளவு, எம்எல்ஏக்கு சம்பளம் எவ்வளவு, இவங்களுக்கு சொத்து இப்படி இவ்வளவு வந்துச்சு, இதெல்லாம் யோசிக்கணும். ஜெகத்ரத்தின் சொத்து இப்படி வந்துச்சு, ஏவாவேலுக்கு சொத்து எப்படி வந்துச்சு, இப்படி சொல்றதுக்கு முன்னாடி அந்த கட்சியின் தலைவர்களுக்கு சொத்து எப்படி வந்ததுங்கிறத நம்ம யோசிக்கணும். யோசிக்கலைன்னா நம்ம கடைசி வரைக்கும் முட்டாளுதேன். நம்மளை இருநூறு ரூபா ஊப்பின்னு சொல்றதை தவிர வேற எதுவும் மக்கள் சொல்ல மாட்டாங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நாட்டாமையின் தீர்ப்பு சரியா தப்பாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.